இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களை இந்த உலகத்தில் படைத்து படைத்த நாள் முதல் இந்நாள் வரை எங்களுக்கு தேவையான எல்லா நன்மையான செயல்களை செய்து எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். நாங்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு வருகின்றீர். எங்களை விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் பாதுகாத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் நம்பிக்கையோடு உம்மிடத்திலே வந்து ஜெபிக்கும் பொழுது எங்கள் நம்பிக்கையை முன்னிட்டு எங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் எவ்வாறு இஸ்ரவேல் மக்களை இறைவன் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றினார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். எங்கள் பகைவர்களை நீர் தண்டித்த அந்த ஒரே செயலால் உம்மிடம் எங்களை அழைத்து பெருமைப்படுத்துள்ளீர் என்று. இஸ்ரவேல் மக்களின் எதிரிகளை இறைவன் முறியடித்தார், அவர்களுக்கு நல்லதை செய்தார். அதே இறைவன் நமக்கும் நல்லதை நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். அவரை நம்பி அவரிடத்தில் வருவோம், அவர் நம்மை காப்பாற்றி வழிநடத்துவார். இரண்டாம் வாசகத்திலே நம்பிக்கை என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கிறோம். இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் மன உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. இந்த நம்பிக்கையால் தான் நம் மூதாதையர் நற்சான்று பெற்றனர் என்றும், எவ்வாறு அபிரகாம் இறைவனில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்ததால் ஆசீர்வாதத்தை பெற்றார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது.
நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார்: உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள். நல்ல செயல்களை செய்து விண்ணுலகத்திற்கு செல்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்றும், எப்போதும் நாம் ஆயத்த நிலையில் நற்செயல்களை செய்து தயாராக இருக்க வேண்டும் என்றும், எப்போது வேண்டுமானாலும் இறைவன் நம்மை அழைப்பார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. இயேசு எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது நல்லதை செய்தாரோ, அன்னை மரியாள் எவ்வாறு நல்லதை செய்தாரோ, புனிதர்கள் எவ்வாறு நல்லதை செய்தார்களோ, அதே போல நாமும் நல்லதை செய்வோம். இறைவன் நமக்கு நல்லதை செய்வார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.